நமச்சிவாய வாழ்க. அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். காரைக்கால் அம்மை அம்மை புனிதவதியாருடைய இல்லறத்திலே பரமதத்தனுக்கும் அம்மைக்கும் நிகழ்ந்து கொண்டிருந்த இறைவனின் அதிசய சம்பவத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கனி தன் கையிலிருந்து மறைந்தவுடன் இயற்கையாகவே ஒரு அச்சம் உண்டாகும் அல்லவா? என்ன, சில செயல்கள் நமக்கு அதிசயமூட்டும், சில செயல்கள் அதிர்ச்சியூட்டும், சில செயல்கள் வியப்பூட்டும், சில செயல்கள் பயம் உண்டாக்கும். காரைக்கால் அம்மையார் இறைவனிடம் முறையிட கையில் கனி வருகிறது. அந்த கனியை பார்த்தவுடன், ஓ, இந்த பெண் மிக தவமிக்கவள், இவளோடு இவ்வளவு காலம் நாம் வாழ்வதற்கு நமக்கு என்ன இவ்வளவு பக்தி இருக்கிறதா என்ன? நமக்குத்தான் இந்த அளவு பக்தி இல்லையே, இவ்வளவு தவமிக்க ஒரு புனிதவதியான இந்த பெண்ணோடு நாம் வாழ்வது அவ்வளவு சரியில்லை என்று தீர்மானிக்கிறார். ஏனெனில் பொதுவாகவே நமது சமுதாயத்தில் மனைவி நல்ல சிவபக்தியாக இருந்த காரணத்திற்காக மனைவியை விட்டு நீங்கி வேறு திருமணம் செய்து வாழும் அடியார் பெருமக்கள் இன்றும் இருக்கிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். நம் உலக சமுதாய திருக்கூட்டத்திலும் மிகச்சிலர் இருக்கிறார்கள். அதே போல கணவன் சிவபக்தியாக இல்லை என்பதற்காக தன்னுடைய கணவனை திருத்த முயற்சிக்காமல் தான் ஏதோ தடுத்து ஆட்கொள்ளப்பட்டது போல கோயில் கோயிலாக செல்லக்கூடிய பெண்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்ந்தது. பரமதத்தன் யோசிக்கிறார், எவ்வளவு பெரிய இறை அன்பை பெற்றவளை நாம் மனைவியாக கொண்டோம், இவளோடு நாம் நம்முடைய வியாபாரத்தை கவனித்துக் கொண்டு ஆலயத்துக்கு அதிகமாக சென்றதில்லை, இவளை இறைநிலையில் அவருடைய வழிபாட்டிற்கு நாம் உறுதுணையாக இருந்ததில்லையே, இருந்தாலும் சிவபெருமான் இவள் பொருட்டு நமக்கு ஒரு கனி அருளினாரே, இவ்வளவு சிவபெருமானின் நம்முடைய இறைவனின் அருள் பெற்ற ஒரு பெண்ணோடு எந்த விதமான அன்னைக்கிணையான ஆற்றல் இல்லாத, இந்த புனிதவதியாருக்கு இணையான ஆற்றல் இல்லாத நான் இனி இவளோடு வாழ்வது சரியல்ல என்று தீர்மானிக்கிறார். தீர்மானித்த பிறகு எப்படியாவது புனிதவதியாரை அவர் மனது புண்படாமல் பிரிந்து செல்ல வேண்டும். நாம் பிரிந்து சென்றால் இந்த பெண் நம்மை மறக்காது. நாம் இந்த பெண்ணிற்கு எந்த விதத்திலும் துன்பம் ஏற்படுத்தி விடக்கூடாது. தன் கணவன் காணவில்லையே என்று இந்த பெண் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏங்கக்கூடாது. ஏனெனில் இவள் சிவனின் அருளை பெற்றவள். இந்த தவமிக்க பெண்ணுடைய மனவேதனை அவ்வளவு சிறப்பாக கிடை நம்மை வாழ விடாது. எனவே நாம் ஏதேனும் செய்தாக வேண்டும் என்று தீர்மானிக்கிறார் நம்முடைய பரமதத்தர். புனிதவதியாரிடம் சென்று, நான் கடல் கடந்து கப்பலேறி பிற நாட்டில் வாணிபம் செய்து திரும்பி வர நினைக்கிறேன், நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கின்றார். தன்னுடைய கனவு பெரும்பாலும் இந்த பெண்கள், செட்டிகுல பெண்கள் எல்லோருமே, இந்த வியாபாரம் சார்ந்த பெண்கள் எல்லோரும் தன் கணவன் வெளிநாடு செல்வதையோ பொருள் ஈட்டுவதையோ விரும்பி வரவேற்பார்கள். அதற்கு தடை சொல்ல மாட்டார்கள். அவ்வழியிலே அந்த வணிககுல பெண்மணி ஆகிய அன்னை புனிதவதியார் பரமதத்தனுக்கு சென்று வாருங்கள் என்று கூற, நம்முடைய பரமதத்தன் புனிதவதியாரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் எல்லாம் கலந்து கொண்டு, நான் கடல் கடந்து கப்பலேறி பிற நாட்டில் வாணிபம் செய்து திரும்பி வருகிறேன் என்று கூறி கப்பலேறி தமிழ்நாட்டிலே உள்ள குலசேகரப்பட்டணம் என்ற இடத்திலே இறங்குகிறார். அங்கு சென்று அவர் வியாபாரம் செய்து வந்த பொழுது அவருடைய வணிக சிறப்பினை உணர்ந்த அங்குள்ள வணிகர் ஒருவர் தன்னுடைய மகளை பரமதத்தனுக்கு வழிதில் சென்று திருமணம் செய்து வைக்கிறார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை பரமதத்தன் புனிதவதி என்று தன்னுடைய மனைவியின் பெயரால் அழைத்து வருகிறார். இங்கு என்ன ஒரு சிறப்பு என்றால், அவர் அன்னையினுடைய அன்னைக்கு இணரான இணையான பக்தி நமக்கு இல்லையே என்று பிரிந்து சென்றாலும் கூட அன்னையின் நினைவு தன்னை விட்டு புனிதவதியாரின் நினைவு மறையக்கூடாது என்பதற்காக அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறார். இந்த சூழலிலே புனிதவதியாரின் தந்தையாரான தனதத்தற்கு உறவினர் ஒருவர் உண்டு.
அவர் பல நாடுகளுக்கு சென்று வியாபாரம் செய்பவர், பல ஊர்களுக்கு சென்று வியாபாரம் செய்பவர். அங்கே அதுபோல ஒரு வியாபாரத்தோடு இங்கே பாண்டி நாட்டு வியாபார சம்பந்தமாக வருகிறார் தனதத்தரின் உறவினர். அங்கே நம்முடைய பரமதத்தன் மிகப்பெரிய வியாப பெரும் செல்வந்தனாக வியாபாரத்திலே செழித்தோங்கி இருப்பதை பார்த்து அங்கே சென்று தனதத்தரிடம் கூறுகிறார். அதை கேட்ட தனதத்தரும் தனது மகளான புனிதவதியை பல்லக்கொன்றில் ஏற்றி சுற்றத்தாருடன் பாண்டிய நாடு செல்கிறார். அங்கே பரமதத்தன் இருக்கும் குலசேகரப்பட்டணத்தின் எல்லையில் சென்று தனதத்தன் தன்னுடைய ஆட்களை அனுப்பி புனிதவதியாரின் வருகையை அறிவிக்கும்படி கூறுகிறார். அப்பொழுது இந்த செய்தியை கேட்ட பரமதத்தன் உள்ளம் நடுங்கினான். அந்த தெய்வீக பெண் நம்மை நாடி வந்து நம்மோடு குடும்பம் நடத்துவதற்கு நாம் தகுதியற்றவனாயிற்றே, மீண்டும் இந்த பெண் இங்கே வருகிறதே, என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறான். பிறகு தன் மனைவியுடன் மகளையும் அழைத்து கொண்டு நேராக புனிதவதியாரின் முன்பு சென்று நிற்கிறார். நின்றவர் யாரும் எதிர்பாராத வண்ணம் புனிதவதியாரின் திருவடியிலே காலிலே விழுகிறார். விழுந்தவர், உன்னுடைய அருளால் நான் வாழ்வேன் என்று கூறுகிறார். எல்லோரும் திகைத்து போயினர். புனிதவதியார் அச்சத்துடன் என்ன இது, என்னங்க இது என்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார். உறவினர்கள் உறவினர்கள் ஒதுங்கி நிற்கிறார்கள். சுற்றத்தாரும் பரமதத்தனை பார்த்து, என்ன பரமதத்தா, உன் மனைவியை ஏன் வணங்குகிறாய், எதற்காக வணங்குகிறாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு பரமதத்தன், என் அன்பிற்குரிய சுற்றத்தாரே, உறவினர்களே, புனிதவதியார் இவர் மானுட பிறவி அல்லர், பெரும் தெய்வம், சிவபெருமானின் பேருருளை பெற்றவள் இவர். ஆகவே நான் வணங்கினேன், நீங்களும் வணங்குகள் என்று கூறுகிறார். உடனே சுற்றத்தார்கள் திகைத்து போய் நிற்கிறார்கள். அப்பொழுது பரமதத்தன் தன் வாழ்விலே அன்று நடந்த அந்த மாங்கனி நிகழ்வை கூறுகிறார். கேட்டவுடன் சுற்றத்தார் அனைவரும் புனிதவதியாரை வணங்குகிறார்கள்.
புனிதவதியாரும் கொன்றைவார் சடையுடைய சிவபெருமானின் திருவருள் இதாக இருக்கும் பட்சத்தில் நாம் இவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்து பெருமானின் நினைவோடு பெருமான்பால் கொண்ட கருணையினால் பெருமானின் அருள் பெற்றே நம்மோடு அந்த சிறப்பில்லாத தான் எவ்வாறு வாழ்வது என்பதற்காக பரமதத்தன் எடுத்த முடிவை யோசித்து இதுவும் திருவருளால் நிகழ்ந்தது என்று உணர்வு கொண்டார். இவனுக்காக நான் என் உடம்பை எதற்காக பராமரித்தேன்? இந்த தனதத்தனுக்காக, மன்னிக்க வேண்டும், இந்த பரமதத்தனுக்காக இவரோடு வாழ்வதற்கல்லவா இந்த வனப்புடை தசைப்பொதியை நான் வளர்த்தேன். இனி இந்த வனப்பு மிகிய மிகுந்த உடல் வேண்டாம். ஏனெனில் இந்த தனதத்தன் தன்னை நாடவில்லை, தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் பார்ப்பவர்களெல்லாம் சற்று நோக்கு உற்று நோக்கும் இந்த உடல் வேண்டாம் என்று முடிவு செய்து இறைவனிடத்து பெருமானை வணங்கி, பெருமானே, இந்த எழில் மிகுந்த உடல் நீங்கி எனக்கு பேய் உருவம் தர வேண்டும் என்று இறைவனுடைய திருவடியை வணங்கி பதிகம் பாடுகிறார் புனிதவதியார். தில்லை மன்றில் ஆடும் கூத்த பெருமானின் அருளினாலே அவருடைய ஊன் உடைய வனப்பை எல்லாம் உதறி எலும்புதோல் போர்த்த உடம்பாக வானுலகும் மண்ணுலகும் வணங்கும்படியானே பேய் உரு எய்துகிறார் புனிதவதியார். எங்கும் மலர்மழை பொழிந்தது. வானத்தில் துந்துவிநாதம் முழங்க தேவர்களும் முனிவர்களும் மிக மகிழ்ந்தனர். சுற்றத்தார்கள் பலர் வணங்கியும் சிலர் அஞ்சியும் ஓடி மறைந்தனர். அப்பேய் உருவோடு அம்மையார் அற்புத திருவந்தாதி, இரட்டை மணிமாலை ஆகிய பதியங்களை பாடி திருக்கயிலாய மலை நோக்கி செல்கிறார். என்ன, அங்கே திருக்கயிலாய மலை செல்ல திருவருள் கூட்டுவித்ததால் அங்கே செல்கிறார். அஞ்சி ஓடிய விரைவினர்கள் எல்லாம் இந்த புனித வரியாய் துணி புனித வரிய வதியாரை பேய் பேய் என பெயரிட்டு அழைத்ததை கேட்ட அம்மையார், உண்மை நெறியினை அறியாத இம்மக்கள் என்ன என்னை அறியாது போகட்டும், என் தந்தை அண்டநாயகரான சிவபெருமான் என்னை அறிவார் என்று மனதை தேற்றிக்கொண்டு பல் பல தேசங்களை கடந்து வடதேசம் சென்று அங்கே சூலபாணி ஆகிய சிவபெருமான் வணங்கும் திருக்கையிலேயே அடைகிறார். பெருமான் இருக்கும் இடத்திலே கால்கள் படக்கூடாது. அப்பரடிகள் வரலாற்றிலே வரும். ஞானசம்பந்த பெருமான் வந்து அப்பரடிகள் உழவார செய்த செய்த மண் என்றதும் அந்த மண்ணை மிதிக்காமல் தொலைவிலிருந்து பதிகம் பாடினார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவ்வழியிலே பெருமான் இருக்கும் இந்த இடத்தை கால்களால் நடக்கக்கூடாது என்று கூறி தலையால் நடந்து செல்கிறார். அவர் அவ்வாறு வருவதைக் கண்டு அம்பிகை அதிசயத்து பெருமானை பார்த்து யார் இவர் என்று அதிசயித்து கேட்கிறார். அதற்கு நம்பெருமான், இவளா, இவள் எம்மை பேணும் அன்னை, இவள் என்னுடைய அம்மா, வறுமை இவள் நம்மை பேணும் அம்மை, என்னை வேண்டி இவ்வுரு பெற்றாள் என மொழிகிறார். அம்மையும் அப்பனும் மகிழ்ந்து அம்மையாரின் முன்வர உலகமியக்க சிவபெருமான் அம்மையே என்று உலகமைய அருளி செய்தார். காரைக்கால் அம்மையாரும் சாமி முன்பு அப்பா என்று அழைத்து திருவடியில் பணிந்து வீழ்கிறார். உடனே சிவபெருமான் இந்த பேயிடம், காரைக்கால் பேயிடம், காரைக்கால் அம்மையாரிடம், புனிதவதியாரிடம், அம்மையே நீ வேண்டுவது என்ன என்று கேட்க அம்மையார், இரவாத இன்பு அன்பு வேண்டும், பிரமா பிறவாமை வேண்டும், அப்படி பிறந்தாலும் உன்னை மறவாமை வேண்டும். இறைவா, நான் ஒன்றே ஒன்று எதிர்பார்க்கிறேன் பெருமானே, நீங்கள் ஆடும் பொழுது நான் மகிழ்ந்து பாடிக்கொண்டே இருக்க உமது திருவடிக்கீழே இருக்கும்படியான வரத்தை எமக்கு அருள வேண்டும் என்று கேட்கிறார். சிவபெருமான் திரு ஆலங்காடு வரும்படி அன்னைக்கு ஆணையிடுகிறார். அங்கே திரு ஆலங்காட்டில் அண்டமெல்லாம் நிறைந்த நிலையிலே நிமிர்ந்து ஆடுகின்ற திருக்கோலத்தை, ஊர்த்துவதாண்ட கோலத்தை காரைக்கால் அம்மையாருக்கு நம்பெருமான் காட்டி அருள்கிறார். அப்பொழுது காரைக்கால் அம்மையார் கொங்கை திறங்கி எட்டி இலவம் மீசை எனத் தொடங்கும் திருப்பதிகங்களை பாடி அருள்கிறார். ஆறு சேர் சடையுடைய அம்மா நம்பெருமான் சிவபெருமான் அம்மையே என மொழிந்து அருள அவரது தூக்கிய திருவடி நிலையில் அமர்ந்து இன்றும் பாடிக்கொண்டே இருக்கும் பெற்றினை காரைக்கால் அம்மையாருக்கு அருளினார்.
பக்தி ஒரு விசித்திரமானது, எதை வேண்டுமானாலும் செய்யும். அதில் இதுவும் ஒன்று. காரைக்கால் என்பது சிதம்பரம் சீர்காழி வழியாக இவ்வூரை அடையலாம். அருள்மிகு கைலாசநாத சாமி திருக்கோயில் மிகப்பெரிய பானலிங்கமாக பெருமான் காட்சி தருகிறார். காரைக்கால் அம்மையாருக்கு கைலாசநாதர் கோயில் எதிரே திருமடம் எழுப்பியுள்ளனர். இன்றும் இந்த மாங்கனி உற்சவம் மிக சிறப்பாக நட நடைபெற்று கொண்டிருக்கிறது. புனிதவதியாரின் தெய்வீகத்தன்மையை அறிந்து அம்மை விட்டு நீங்கி தன்னுடைய வாழ்வியல் கடமைக்காக மறுமணம் செய்து கொண்ட பரமதத்தனின் செயல் என்ன நிகழ்த்தியது என்றால், தன் கணவன் தன்னை பிரிந்து சென்ற பிறகு பெருமானுக்கு மட்டுமே ஆளாக வேண்டும், மறுமணம் செய்வதோ மற்றதோ தவறு என்பதை உலகுக்கு புரிய வைக்க தன் மணாளன் தன்னுடைய தவநிலைக்காக விலகினால் நாம் இறைவனுக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு நமக்கு கூறுகிறது. என்ன, இங்கே பரமதத்தன் வில்லன்லாம் கிடையாது. தன் மனைவியின் தெய்வீக சிறப்பை உணர்ந்த பிறகு தன்னிறக்கத்தோடு இந்த பெண்ணோடு வாழ நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று யோசித்து அன்னையிடம் விடைபெற்றுத்தான் பிரிந்து செல்ல விட்டுட்டு ஓடி போய் காமத்தினால் வேறு பெண்ணை திருமணமெல்லாம் செய்யவில்லை. அப்படி செய்திருந்தால் தன் பிள்ளைக்கு புனிதவதியார் என்று பெயரிட்டிருக்க மாட்டார். சில உரையாசிரியர்கள் பரமதத்தன் காமவயப்பட்டு வேறு பெண்ணை திருமணம் செய்ததால் தான் புனிதவதியார் பேய் வடிவம் பெற்றார் என்றெல்லாம் தான் தோன்றித்தனமாக எழுதுகிறார்கள். அதெல்லாம் தவறு. என்ன, இங்கே உலக ஆசையினால் புனிதவதியாரை விட்டெல்லாம் பரமதத்தன் பிரியவில்லை. மிக உயர்ந்த அருள்நிலையில் உள்ள ஒரு பெண்ணோடு வாழ நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று விலகிச் சென்றாரே அன்றி அன்னைய புனிதவதியாரை மறக்கவில்லை. அந்த ஒருமித்த காதலுடைய கணவன் காலசூழல் என்ன மாற்பட்டு இன்றும் கூட நிறைய ஆண்கள் தாங்கள் விரும்பிய பெண் கிடைக்காத பொழுது அல்லது அவரோடு வாழ தனக்கு இறையருள் கூட்டுவிக்காத பொழுது தனக்கு விருப்பமான பெண்ணின் பெயரை தன் வீட்டு குழந்தைகளுக்கு சூட்டுவது மரபாக இருக்கிறது. ஆக இங்கே பரமதத்தனுடைய பண்பு வரவேற்க தகுந்தது. ஆக காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு, இருவரும் சமமாக இருந்தால்தான் இறைவன் அருள் செய்வார். பரமதத்தனுடைய தவம் மிக சிறப்பாக இருந்ததால் தான் பெருமான் அந்த கனியை தந்தார். வீடு தேடி வரும் சிவனடியார்களுக்கு உணவளிக்க பரமதத்தன் அனுமதித்ததால் தான் காரைக்கால் அம்மையார் புனிதவதியார் உண்டானார். எப்படி நாயன்மார்கள் வரலாற்றிலே இளையான்குடி மாற நாயனார் வரலாற்றிலும் அமர்நீதி நாயனார் வரலாற்றிலும் நம்முடைய கலயநாயனார் வரலாற்றிலும் அவருடைய மனைவியார்கள் அனுமதியோடு அவர்கள் தொண்டு செய்தார்கள். ஆனால் அவர்கள் பெயர்கள் வரலாற்றில் சிறப்பாக இடம்பெறவில்லை. இங்கே பரமதத்தனுடைய பக்தி, அவன் அடியார்களை போற்றிய வண்ணம், சிவபக்தியில் மிக்கவர்களை போற்றிய திறம், இதெல்லாம் இங்கே வெளிப்படுகிறது. ஆகவே என் அன்பின் உறவுகளே, நல்ல கணவன், நம்மை புரிந்து கொண்ட கணவன் அல்லது புரிந்து கொண்ட மனைவி வாய்த்தால் நம்முடைய சிவ வழிபாட்டிற்கு எந்த இடையூறும் வராது என்பதை இந்த நாம் சிவபெருமான அடைவதற்கான வழிகாட்டியாக இந்த வரலாறு இருக்கிறது. சமீபத்திலே ஒரு வேதனையான ஒரு செய்தி இங்கே பகிர்ந்தே ஆக வேண்டும். திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு அம்மையார், அவருக்கு இரண்டு குழந்தைகள் வேறு இருக்கின்றன. அவர் ஒரு பள்ளியினுடைய தாளாளர், நல்ல சிவனடியார். அவர் கணவர் இறைவனை வெளிப்படையாக வழிபடாதவர், அதனால் வழிபாடு செய்பவர், இந்த தீட்சை போக்குவரத்தெல்லாம் பெறாதவர். இந்த அம்மையார் வந்து அவர் திருநீர் அணியாதால் அவரை பிரிந்து வந்து பல்வேறு ஆலயங்கள், குறிப்பாக நடராஜ பெருமானுடைய ஆறு கால அபிஷேகத்திற்கும் சென்று விடுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழப்பாடியை சேர்ந்த ஒரு அன்பர், என்ன இங்கே த அவங்க பேரை சொல்றது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, இருந்தாலும் அது மாண்பு கிடையாது. சபையில் இதை இந்த பதிவை அவர்களும் கேட்பார்கள். காரைக்கால் அம்மையார் வந்து திருநீர் உடா இதா உரு தீண்டேன்னு சொல்லி பரமதத்தனை விட்டு விலகியதா எவனோ ஒரு முட்டாள் பொருள் விளக்கம் சொல்ல போக, இந்த பெண்ணு இந்த ஐயாவும் இந்த ஐயாவுடைய அம்மா வழிபாடு செய்ய மாட்டாங்க. அவர் பேர் அம்மையப்பர்னு வச்சுக்கலாம் ஒரு பேச்சுக்கு. அவர் அப்படித்தான் என்கிட்ட அறிமுகமானார். அப்புறம் என்னாச்சுன்னா, இவங்க ஒவ்வொரு ஆறு கால அபிஷேகம், திருக்கைலாய காட்சி, திருவையாறு இங்கெல்லாம் போகும் பொழுது அந்த இரண்டு குழந்தைக்கு தாயான அம்மையாரும் இரண்டு குழந்தைக்கு தகப்பனான அந்த ஐயாவும் பார்த்தார்கள். நம்மால் சுந்தரருக்கே தடுத்தாட்கொண்ட பிறகு கற்பகத்தின் பூங்கொம்போன்னு சொல்ல வச்சவர் இல்லை.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டு அந்த பெண் தன்னுடைய கணவன் குழந்தைகளை பற்றி கவலைப்படவில்லை, இந்த ஐயா தன் குழந்தைகளை பற்றி கவலைப்படவில்லை. என்னிடத்து வந்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க சொல்லி கூறினார்கள். கொன்னே போடுவேன். காரைக்கால் அம்மையாருடைய வரலாறின் உண்மை தெரியாமல் நீங்கள் பாட்டுக செய்வது சைவத்துக்கு இழுக்கு. உங்கள் குரு தவறானவர், ஆகவே உங்களுடைய எண்ணங்கள் தவறாக இருக்கின்றன. குரு சரியாக இருந்தால் மாணாக்கன் கண்டிப்பாக ஒழுக்கமிக்கவனாக இருப்பான். ஓடி போயிடுங்க, இல்லைன்னா போலீஸில் பிடிச்சி கூட முடுக்கி விட்டேன். அப்புறம் பார்த்தா சமீபத்தில் தில்லையில் நடராஜ அபிஷேகத்துக்கு போது இருவரும் கணவன் மனைவியாக ஏதோ அப்படி வந்தார்கள். காரைக்கால் அம்மையார் வந்து கணவனை விட்டு பிரிஞ்சாங்களாம். எதனால்? திருநீர் அணியா உறுத்திண்டேன்ட்டு. பரமதத்தன் திருநீர் அணியவில்லையே. செட்டிநாட்டிலே அந்த காலத்திலே வாழ்ந்த எல்லோரும் பெரும்பாலும் சிவபக்தர்கள். நகரத்தார்கள் தான் சிவாலய திருப்பணியிலே கடந்த நூற்றாண்டு வரை மிக பெரும் பொருளை முதலீடு செய்து கோயிலை புதுப்பித்தவர்கள். எங்கள் ஐயா கூறுவார், ஆடூர் ஐயா, தத்புருஷ தேசிகர் ஐயா அவருடைய தந்தையார் மதுரையிலே வெளிப்பிரகாரம் அமைக்க வள்ளத்திலே பொன்னளந்து தருவாராம். அப்படிப்பட்ட மரபு நகரத்தார் மரபு. அதில் வந்து குறையானது இருக்காது. அந்த காலத்தில் இருந்திருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா அவங்களாம் நெறிப்படுத்தப்பட்ட சமுதாயமாக வாழ்ந்தார்கள். இன்று பெரும்பாலும் குளறுபடியாகிவிட்டது, அது வேறு. ஆனால் அன்று வாழ்ந்தார்கள். காரைக்கால் அம்மையாருடைய பக்தி, புனிதவதியாருடைய பக்தி மேம்பாடு தெரிந்தும் அவர் தந்தையார் இறைவனை வழிபடாத ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்க மாட்டார். அம்மா பண்ணி வைப்போமா? ஆக எந்த வரலாறு படித்தாலும் மெய்ப்பொருளை உணருங்கள். தான்றோண்டித்தனமாக உங்கள் சுயலாபத்துக்கு சைவத்தையும் இந்த அம்மையாருடைய வரலாறையும் பயன்படுத்தாதீர்கள். இறைவன் உங்களை கொடூரமாக தண்டிப்பார். சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா அவங்க எனக்கு அறிவு, இவங்க காரைக்கால் அம்மையார் மாதிரிங்க, கணவன் சாமி கும்பிடால பிரிஞ்சு வந்துட்டாங்க. அந்த பொம்பளை இவர் வந்துங்க அவர் மாதிரிங்க, மனைவி சிவனை கும்பிடால பிரிஞ்சு வந்துட்டேன். என்னையா நடக்குது சைவத்தில்? இன்னைக்கு அவங்க கணவன் மனையாக தான் வாழ்கிறாங்க. அந்த முதல் கண அந்த பெண்ணுடைய முதல் கணவர் என்ன கதியானார்னு தெரியல, இந்த வீணா போனவனுடைய மனைவி என்னானான்னு தெரியல. இனி வருங்காலத்திலாவது இது போல் நீங்கள் சும்மா உங்கள் ஒரிஜினல் வாழ்க்கையை மறந்து காரைக்கால் அம்மையார் பேரை மிஸ்யூஸ் பண்ணீங்களா, அவனை எங்கே பார்த்தாலும் உதவலும். புரியுதா? ஏன் இதை இதில் போடுறேன்னா, என்னுடைய சைவம் குழுவில் அவங்க பயணிக்கிறாங்க. அவங்கள மூஞ்சில அரையிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. இன்னும் சில அன்பர்கள் இது மாதிரி ரவுண்டு கட்டிட்டு இருக்காங்க. நல்ல வசதியான சிவனடியார்களை தேடிக்கிட்டு இருக்கிற ஆண்களும் பெண்களும் நிறைய இருக்காங்க. நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பழகி பார்த்தா தான் தெரியும். என்ன அதெல்லாம் நிறைய கதை இருக்குது. ஆனால் காரைக்கால் அம்மையாருடைய பெயரையோ திருமுறையில் வர எந்த அம்மையார்களுடைய பெயரையோ தயவு செய்து உபயோகிக்காது. அது உங்கள் வாழ்க்கை, உங்கள் விருப்பம். அதற்கு வரலாற்றின் சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட பெயரை உபயோகிக்காதீர்கள் என்று கூறி நாளை பதிவில் சந்திப்போம். விடைபெறுகிறேன். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.